வீட்டில் விஜயானாரா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. யார் நம்மளை தேடி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப வெளில போய் பார்த்தா ஐபிஎஸ் ஆஃபீஸர். என்ன இவ்வளோ பெரிய உயரதிகாரி இங்கே வந்திருக்காங்க என்னன்னு தெரியல. ஒருவேளை நம்மளுக்கே தெரியாமல் பார்வதி கீட்டு எடுத்த வீடியோவில் எல்லாத்தையும் வெளில அமிச்சிட்டாலோ, ஒருவேளை நம்மளுடைய நல்ல நடத்தை பார்த்தா வந்துட்டு டாக்டர் பட்டம் கொடுக்குறதுக்கு வீடு தேடி வந்திருக்காங்களோ, அதுக்கு தான் இவ்வளோ பெரிய ஆஃபீஸர் வந்திருக்காரு என்னமோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரே சந்தோஷமாக வாங்க சார் வாங்க வந்து உட்காருங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து முகம் பூரா அப்படியே சிரிப்போட வந்து கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, மேடம் உங்களுடைய பசங்க? ஆமாம் என் பையன் மனோஜ், அவன் ஷோரூம் வச்சிருக்கான், அவனை தான் பார்க்க வந்திருக்கீங்களா இல்லை என்ன பார்க்க வந்திருக்கீங்களா சார்? பையனுக்கு முன்னாடி தான் கொடுக்கணுமா அவார்ட்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க அவார்டுன்னா பேசிட்டு இருக்கீங்க, உங்கள் பையன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை வந்துருவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என் பையன் மனோஜ் அவனோட அறிவு புத்திசாலித்தனத்தை பாராட்டி பார்க்க வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்குறாங்க. ஏன் பதறாதீங்கம்மா பதறாதீங்கம்மா, உங்கள் பையன் மனோஜெல்லாம் நான் பார்க்க வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் என் வீட்டில் இருக்கிற 3 பசங்கள் அவன் தான் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கான், புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஓ ரவியை பார்க்க வந்திருக்கீங்களா? ரவியை பார்க்கறதுக்கு அவன் கேட்ரிங்லாம் முடிச்சு ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வேறு யாருங்க பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க அப்போ உங்கள் பையன் முத்துலாம் இல்லையா அப்படியே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் அவனை பார்க்க வந்திருக்கீங்களா, ஏன் ஏதாவது பிரச்சனைங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க இன்ன வரைக்கும் நல்லா தானங்க பேசிட்டு இருந்தீங்க, 3 பசங்கன்னு சொன்னீங்க, 2 பசங்களாம் பேசுகிற, அதுவும் குறிப்பாக வந்துட்டு மனோஜுங்கிறவர் பேசுகிறப்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசுனீங்க, அப்புறம் அப்படியே டோன் குறையுதுங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் முத்து சொன்னோன்னே முத்து அப்படிலாம் வந்து நல்லது பண்ணுற அளவுக்குலாம் எதுவும் வந்து பெருசாக பண்ணியிருக்க மாட்டானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதங்க வச்சு நீங்கள் அப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமாக அவர் கேட்குறாரு. ஏங்க சார் நீங்கள் இவ்வளோ தூரம் கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே பாருங்க பெத்த அம்மா நீங்கள், உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் உங்கள் பையனை பற்றி, ஆனால் எனக்கு அவனை பற்றி நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க அவன்லாம் பேசுகிறீங்க, உங்களுக்கு முன்னாடி தெரியுமா முத்துவை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் தெரியாமல், சின்ன வயசுலேருந்து நல்ல பழக்கம், நானும் அவன்லாம் ஒரே ஸ்கூலில் தான் படித்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே ஸ்கூலில் படித்தான், அவனே ஒரு ரவுடி பையன், இவன் அப்போ இவருக்கு மட்டும் எப்படி இப்படி ஐபிஎஸ் ஆகிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. என்னம்மா யோசிக்கிறீங்க, முத்து படிக்காமல் இருப்பானே, அவனை வந்து நம்ம ரவுடி ரவுடின்லாம் சொல்லி வச்சுட்டு இருந்தோம், இப்போ எப்படி இவ்வளோ பெரிய ஆஃபீஸராக வந்து நான் வந்து நிற்கிறேன், இவருக்கு ஃப்ரெண்டுன்னு வேறு சொல்கிறேன்னு சொல்கிறீங்களா? அப்பேற்பட்ட பெரிய நல்ல பையங்க அவன், அவனை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஸ்கூல்ல வந்துட்டு பிரச்சனை வந்தப்போல எனக்கு அவன் தான் வந்து அவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணான், அப்பேற்பட்ட பையன் அவன் அப்போவே வந்து எல்லாத்துக்கும் நல்லது நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பான், இப்போ மட்டும் இன்னும் குறைஞ்சு இருந்திருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக முத்து வந்துடுறாங்க. முத்து வந்தவொடனே ஏ யாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. டேய் எனக்கு தெரியலையாடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்து போய் இப்போ கட்டி அணைக்கிறாரு. யாருங்க சார் நீங்கள், தெரியலீங்களே சார் அப்படின்னு. சாரா டேய் நம்மளாம் ஒன்றா படித்தோமில்ல அப்படின்னு சொல்லிட்டு பேர் சொல்லிட்டு பேசுகிறாங்க. இதை பார்த்தோன்னா அட ஆமாம் டேய் எப்படா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய போஸ்டிங்கெல்லாம் போயிட்ட போல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த போஸ்டிங் போனாலும் உன்னை மறக்க முடியுமா, நான் உன்னை வந்து பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், இப்போ தான் எனக்கு டைம் கிடச்சிது, அதான் நான் வந்தேன். எப்படிடா இருக்கான் உங்கள் அண்ணன் மனோஜ், இன்னமும் அப்படியே தான் வந்து திருட்டு வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க என் பையன் எப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் உடனே வந்து கோவப்பட்டு பேசுகிறாங்க. ஆமாம் அவன் அந்த வேலை தானே பார்த்துட்டு இருந்தான், ஸ்கூலில் நடக்கிற அத்தனை ஃப்ராடுத்தனத்தையும் வந்து அவன் பண்ணிடுவான். கடைசியில் முத்து மேலே போட்டுருவான். முத்துவுக்கு வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தம்பி அண்ணனா போயிட்டானேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டே இருந்தான். கடைசியாக கூட பெரிய விஷயத்தில் மாட்டினான்ல, வாத்தியார் மேலே வந்து கல்லெட்டு அடிச்சது, அது கூட வந்துட்டு அவன் வந்து என்னை அடிக்கிறதுக்கு தான் பயன் பண்ணான். நான் கிளாஸில் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துகிட்டு இருந்தேன். என்னை அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது, எப்போயுமே அடிச்சுக்கிட்டே இருப்பான். என் பொருளெல்லாம் வந்து எடுத்து கிழிச்சு போட்டுருவான். அது மட்டும் இல்லாமல் நான் நல்லா படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிளாஸில் வச்சு என்னை மிரட்டிக்கிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் முத்துக்கிட்ட தான் ஒரு நாள் கம்ப்ளைண்ட் பண்ணேன். முத்து சொன்னதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அவன் அடங்கிட்டு இருந்தான். இருந்தாலுமே வந்துட்டு அப்பேற்பட்ட பையனத்தை நீங்கள் மெச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் உண்மையாலுமே சொல்லப்போனால் இதான் இவன் தான் வந்துட்டு உண்மையாலுமே சொக்க தங்கம், பேருக்கு தகுந்த மாதிரி முத்துனா முத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக மீனா வந்துடுறாங்க. என்னங்க யாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என் கூட படிச்ச நான் கூட சொன்னேன்ல ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தான்னு சொல்லிட்டு மனோஜ் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆ தெரியுது தெரியுது தெரியுதுங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. நான்லாம் நல்லா தாங்க நல்லா இருக்கேங்க, நான் இப்படி இருக்க காரணமே முத்துதான் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னு வந்துட்டு மீனாவுக்கு ஒரே சந்தோஷமாயிருது. இருங்க காஃபி எடுத்து வரேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வர போகிறாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னு வந்துட்டு யோசிக்கிறாங்க, ஒருவேளை நம்ம தான் தப்பாக புரிஞ்சிட்டோமோ, தேவையில்லாமல் வந்துட்டு இவனை தப்பாக புரிஞ்சுட்டு சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பிச்சிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி வந்து விஜயா ரொம்ப வந்து சங்கடப்படுற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு முத்து சொல்கிறாங்க, விடுடா ஏன்டா பழசெல்லாம் பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா நீ படிச்சிருந்தா நீயும் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்திருக்கலாம், உன் சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு, உங்கள் அம்மா கொண்டு போய் உன்னைய பாட்டி வீட்டில் 6 வருஷம் விட்டாங்க, அதுக்கப்புறம் இங்கே ஸ்கூலுக்கு வந்ததுக்கப்புறம் இதான் உங்கள் அண்ணனால் உனக்கு வரிசையாக பிரச்சனை, அதுக்கப்புறம் சீர்திருத்த பள்ளிக்கெல்லாம் போனேன், ஆனாலுமே வந்து நான் உன்னை நினைக்காத நாளே கிடையாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு விஜயா வந்துட்டு என்ன தம்பி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாங்க நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, உண்மையாலுமே வந்து இவன் தான் வந்துட்டு எல்லா பழியும் ஏற்றுக்கிட்டான், ஆனால் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இவனை பேச்சை கூட நீங்கள் கேட்கவே இல்லை, அப்போ எனக்கு கொஞ்சம் பயம், நான் பயத்தில் வந்துட்டு உண்மையை எதுவும் சொல்லாம விட்டேன், அன்றைக்கி சொல்லலையேன்னு சொல்லிட்டு எனக்கு இன்னுமே வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக அண்ணாமலை வந்துடுறாங்க. இது எல்லாத்தையும் அண்ணாமலையும் கேட்குறாங்க, என்னப்பா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க ஐயா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக மனோஜ் வந்துடுறாங்க. மனோஜ் வந்தோடனே வந்துட்டு மனோஜ் கிட்ட வந்துட்டு டேய் யாருன்னு தெரியுதாடா அப்படிங்கிற மாதிரி முத்து கேட்குறாங்க. யாரு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு விஜயா வந்துட்டு டே உனக்கு தெரியலையாடா, ஸ்கூல் படிக்கிறப்போ எங்கள் கூட நிறைய பேர் படித்தாங்க, நிறைய பேர் இப்போ நல்ல பொசிஷனில் இருப்பாங்க, ஓ என்னை பார்க்க தான் வந்திருக்காங்களா, வாங்க வாங்க வந்து உட்காருங்க வாங்க, நான் இப்போ பெரிய ஷோரூம் வச்சிருக்கேன், பிஸ்னஸ் மேன் அப்படி இப்படின்னு தற்பெருமை பேசிட்டு இருக்காரு. பார்த்தோன்னா இன்னும் திருந்தவே இல்லையாடா, நீ இன்னும் இப்படியே தான் இருக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன திருந்தணும், நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு தெரியலையாடா, கல் எடுத்து அடிச்சு முத்துவுடைய வாழ்க்கையை வந்துட்டு மாத்தினியே அப்படின்னு சொல்கிறாங்க. நீயா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்தோன்னா இப்போ என்னடா உன்னால் பண்ண முடியும், நீ இப்போ கடைக்கு ஷோரூமில் இருக்க, இப்போ நான் வந்துட்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகிட்டேன், அதுக்காக வந்துட்டு இப்போ வந்து என்கிட்ட வந்து அடிக்க வருவியா, இல்லை வந்துட்டு என்கிட்ட படிக்கக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவியாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்தோன்னா என்ன மனோஜ் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கேட்டுட்டு இருக்காங்க. ரோஹிணி யோசிக்கிறாங்க, ஐபிஎஸ் ஆஃபீஸரெல்லாம் வந்து முத்துக்கு வந்து ஃப்ரெண்டாக இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே ஒரு மாதிரி பொறாமையாக பார்க்குறாங்க. அடுத்த எங்கள் விஜயாவும் வந்துட்டு அண்ணாமலைட்ட சொல்கிறாங்க, எங்க இவர் சொல்கிற மாதிரி கல் எடுத்து விட்டது இவன் கிடையாதா மனோஜா அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ தான் நான் சொன்னதெல்லாம் கேட்டிருக்க, இல்லை நீ தான் யோசிச்சிருக்க, எப்பவுமே முத்து வந்து உனக்கு பிடிக்காத பையனாக தானே நீ பார்த்துக்கிட்டு இருந்த நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க அப்படின்னா நான் உண்மையாலுமே தப்பு பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு இப்போ தான் தோணுதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அடுத்து வந்துட்டு அந்த அவரும் பேசி முடிச்சுட்டு சரி நம்ம மறுபடியும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு ஒரு நாள் வரணும்னு சொல்லிட்டு அவசியம் வரணும்னு சொல்லிட்டு முத்துக்கிட்டி மீனாட்டி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. போனதுக்கப்புறம் வந்துட்டு அத்தை என்னங்க அத்தை மனசு ரொம்ப உறுத்தலாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்ப கோவமாக கேட்குறாங்க. நான் எதுக்காக கவலைப்படணும் என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்றும் தெரியாத மாதிரி சொல்லாதீங்க அத்தை, எனக்கு எல்லா விஷயம் தெரியும், இப்போ தான் ஒரு பக்கமாக தான் சொன்னார் எல்லாம் நடந்ததெல்லாம். ஏன் உங்கள் ஒரு பையனை காப்பாற்றுங்கிறதுக்காக இன்னொரு பையனை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டிங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன இப்போ தேவையில்லாமல் பேசிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி மழுப்பி பேசுகிறாங்க. அதான் நீங்கள் என்ன சமாளித்து பேசுனீங்கனாலும் உண்மைன்னு ஒன்று இருக்குது, எத்தனை நாள் மறைச்சாலும் அந்த உண்மை ஒரு நாள் வெளியில் வரத்தானே செய்யும். அதே போல் தான் இப்போ வெளில வந்திருக்கு. பெத்த பையனையே வந்துட்டு ஜெயிலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி தானே இருந்தீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இதைத்தான் நீ வந்து அன்றைக்கி வந்து யோகா கிளாஸில் வந்து அப்படியே அரசல் புரசலாக பேசுனியா அப்படின்னு சொல்கிறாங்க. அரசல் புரசலாலாம் பேசலையே, டேரெக்டாக தான் நான் பேசினேன், நீ உங்களுக்கு அப்போ புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ மீனா கிட்ட முத்து சொல்கிறாங்க, நீ கொஞ்சம் அமைதியாக இரு மீனா, எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அமைதியாக நீங்கள் இருங்கங்க, நீங்கள் இப்படியே பொறுத்து பொறுத்து போனதுனால தான் எல்லாரும் தலைமையில ஏறி குதிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு மனோஜ் சொல்கிறாங்க, என்ன ஓவராக பேசிட்டு இருக்க, நீங்களாம் பேசவே கூடாதுங்க, நீங்கள் பண்ண தப்புக்காக இவர் ஜெயில் தண்டனை போய் அனுபவிச்சுட்டு வந்திருக்காரு, அவர் வந்து விட்டு கொடுத்த வாழ்க்கையை தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, இல்லைன்னா இந்நேரம் வந்துட்டு இத்தனை டிகிரி முடிச்சிருக்க முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு ரவி சொல்கிறாங்க, நீ டிகிரி தான்டா முடிச்ச, ஆனால் வந்துட்டு வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு எதுவும் முன்னேறவே முடியலையே, ஏன்னா ஒருத்தவங்களை அழிச்சு இன்னொருத்தவங்க முன்னேறணும்னு நினைக்கிற கெட்ட புத்தி வந்து ரொம்ப தப்பானது, அது என்னதான் இருந்தாலும் கடைசியில் வந்துட்டு ஒரு ஒரு வாழ்க்கை நல்லா அமைக்கணும்னு நினைக்கிறியாடா, எப்படி இருந்தாலும் கடைசி வரைக்கும் உனக்கு இது மனசுக்குள்ளே இருந்துகிட்டே தான்டா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்னடா தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனா ரொம்ப கோவப்பட்டு, இங்கே பாருங்க, நீங்கள் பண்ணது தப்பா ரைட்டா, நீங்கள் உண்மையாகவே வந்துட்டு கல் எடுத்து நீங்கள் தான் அடிச்சிங்களா இல்லையா அப்படிங்கிறது உங்கள் மனசாட்சிக்கு தெரியும், நீங்கள் இப்போதைக்கு வேணால் இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் முன்னாடி எல்லாம் சமாளிக்கலாம், ஆனால் அந்த மனசாட்சிக்கு நீங்கள் பதில் சொல்லி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ரோஹிணி, என்ன மீனா பேசிட்டு இருக்கிறீங்க, என்னமோ நீங்கள் கூடவே இருந்து பார்த்த மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, உங்கள் வீட்டுக்காருக்கும் உங்களுக்கெல்லாம் தாங்க வாய் திறந்தா பொய் வரும், ஆனால் இவர் வந்து சொக்க தங்கங்க, அவர் வந்து வாயில வந்து அவரெல்லாம் பொய்யே பேசவே மாட்டார், தெரிஞ்சுக்குங்க, அவர் உண்மையை தான் சொன்னார், இவர் மட்டும் கிடையாது, இவர் சொல்கிறது மட்டும் கிடையாது, பாட்டி எப்பவுமே வாய்க்கு வாய் சொல்லிட்டே இருப்பாங்க, முத்து எப்பவுமே பொய் பேச மாட்டான்னு சொல்லிட்டு, அது கூடவே இருந்தால் எனக்கு தெரியும் அவர் பொய் பேசுகிறாரா உண்மை பேசுகிறாருன்னு சொல்லிட்டு, நீங்கள் ஒன்றும் வந்துட்டு அவருக்காக பண்ணி படிஞ்சு பேசிட்டு வராதிங்க, இவர்னால என் வீட்டுக்காரோட வாழ்க்கை தான் இப்படி கெட்டு குட்டிச்சவராயிருக்குன்னு சொல்லி.